என்னுடைய மகள் கேபி அவ என்ன பண்ணான்னா, ஒரு நாள் ராத்திரி டெய்லி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாள் நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் டே நான் ஜெபம் பண்ணுவேன், நைட் prayer. செகண்ட் டே என்னுடைய மனைவி, மூன்றாவது நாள் என்னுடைய குழந்தை ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணும் பொழுது கேபி ஒரு நாள் இப்படி சொல்லியிருக்கிறா, குடும்பத்துல பலவீனத்தை கொண்டு வருகிற ஆவியை கடிந்து கொள்ளுகிறோம். ஹல்லேலூயா. எப்படி அந்த பிள்ளைக்கு அது தெரியுது? என்ன செய்யறா அவ? கவனிக்கிறா. இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு முன்பாக நீங்களும் நானும் சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. பிள்ளைங்களுக்கு முன்னாடி உங்களுடைய ஜெப நேரத்துல நீங்க வே- வேதத்தை திறந்து வைக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். நீங்க உங்க பிள்ளைங்க கிட்ட ஏ church உக்கு வா church உக்கு வான்னு சொல்லிட்டு உங்க பிள்ளைங்களை நீங்க அலக்களிக்காம நீங்க நேரத்துக்கு கரெக்டா சபைக்கு வாங்க. அடுத்த ரெண்டு மூணு வாசத்துல உங்க பிள்ளையும் சபைக்கு ஓடி வரும். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். ஆமா, ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க உட்காருங்க. ரெண்டு மூணு அதிகாரத்தை நீங்க பொறுமையாய் கருத்தாய் நிதானமாய் வாசிங்க. உங்களை ஒரு நாள் பார்ப்பான், ரெண்டு நாள் பார்ப்பான், ஒரு பத்து பதினைந்து நாள் தொடர்ந்து பார்க்கும் பொழுது இந்த வேதத்தை வாசிக்க வாசிக்க என்னுடைய தாயாருடைய சுபாவங்கள் மாறுகிறது, என்னுடைய தகப்பனாருடைய கோபங்கள் மாறுகிறது. அப்போ அவங்க சமாதானமா இருக்கிறாங்க, நானும் அவங்கள மாதிரி என்ன செய்யட்டும், இதை செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வான், அதை செய்ய ஆரம்பிப்பான். அதை விட்டுட்டு மாம்சத்தோட டே பைபிள் படுறா, டே church உக்கு வாடா, டே அப்படி பண்றா இப்படி பண்றான்னு சொல்ல சொல்ல அவனுக்கு எப்படிதான் இருக்கும்? ஆமா, இருக்குமா இருக்காதா? ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ ரட்சிக்கப்படாத ஒரு மக்களுக்கு யாருதான் வேதாகமம்? சொல்லுங்க, நான் தான் வேதாகமம்.